கதையின் தலைப்பு மண்ணும் நூலும் கடலும் மரமும். ஒரு அழகான கிராமம். அங்கே ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு கதை இருந்தது. அந்த கதைகளின் நாயகிகள் உழைக்கும் பெண்கள். இன்று நாம் கேட்கப் போகும் கதை மண், நூல், கடல், மரம் நான்கும் சேர்ந்த ஒரு அழகான கதை. மண்ணையும் நம்மை போல அன்போடு பார்த்தால் அது அழகாக மாறும். நெசவு தொழிலாளி செல்வி. கைத்தறி இயக்கும் சத்தம். அடுத்த தெருவில் செல்வி இருந்தாள். அவள் நூலை இழுத்து அழகான துணி நெசவு செய்வாள்.
உழைப்போடு செய்தா எல்லாமே அழகாகும்.
ஒவ்வொரு நூலிலும் அவள் கனவுகளை நெசவுகளால்
உழைப்போடு செய்தா எல்லாமே அழகாகும்.
செல்வி சிரித்து கூறினாள், உழைப்போடு செய்தால் எல்லாம் அழகாகும்.
உழைப்போடு செய்தா எல்லாமே அழகாகும்.
மீனவ பெண் காளி. கடல் அலை சப்தம். காற்று கடலோரத்தில் காளி இருந்தாள். அவள் தினமும் கடலுக்கு சென்று மீன் பிடிப்பாள். அலைகள் வந்தாலும் அவள் பயப்பட மாட்டாள். காளி சொல்வாள், தைரியமாயிருந்தா கடலும் நண்பனாகும்.
தைரியமா இருந்தா கடலும் நண்பனாகும்.
மரத்தொழில் செய்யும் பெண் பாக்கியம். மரத்தில் வேலை செய்யும் மென்மையான சப்தம். காட்டு பக்கத்தில் பாக்கியம் இருந்தாள். அவள் மரத்தால் பொம்மைகள் செய்வாள். வீணாகும் மரத்துண்டுகளையும் அழகான பொருட்களாக மாற்றுவாள். பாக்கியம் சொல்வாள், இந்த உலகத்தில் எதுவும் வீணாகாது.
இந்த உலகத்தில் எதுவும் வீணாகாது.
ஒரு திருநாளில் நால்வரும் சேர்ந்தார்கள். மண் விளக்குகள், நெசவு கொடிகள், மீன் உணவு, மர மேடைகள், ஊர் முழுவதும் மகிழ்ச்சி. அப்போது குழந்தைகள் புரிந்து கொண்டார்கள், உழைப்பும் ஒற்றுமையும் இணைந்தால் உலகமே அழகாகும். மெல்லிய ஒரு இசையில் அந்த ஊர் மக்கள் மெய்மறந்து தங்களை இந்த இசைக்கு ஆட்படுத்தி கொண்டார்கள். உழைக்கும் வர்க்கமே உலகத்தை தலை ஓங்கச் செய்யும் என்ற புரிதலை புரிந்து கொண்டு மாணவ செல்வங்கள் கற்றது கையளவு கல்லாதது உலகளவு என்ற பழமொழிக்கேற்ப ஒவ்வொருவரும் தங்களுடைய திறமைகளை வளர்த்து கொண்டு தங்களால் முடிந்ததை இந்த உலகத்திற்கு அர்ப்பணித்து அழகுபடுத்துவோம்.
தைரியமா இருந்தா கடலும் நண்பனாகும்.
தைரியமா இருந்தா கடலும் நண்பனாகும்.
கடலோரத்தில் காளி இருந்தாள்.
இந்த உலகத்தில் எதுவும் வீணாகாது.